ஞானசம்பந்தர் தேவாரம் திருக்கடம்பூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வானமர் திங்களும் நீரும் மருவிய வாசடையானை தேனமர் கொன்றையினானை தேவர் தொழப்படுவானை கானமரும் பிணை புல்கி கலைப்பயிலும் கடம்பூரில் தானமர் கொள்கையினானை தாழ் தொழ வீடெளிதாமே. அரவினோடாமையும் பூண்டு அந்துகில் வேங்கை அதலும் விரவும் திருமுடி தன்மேல் வெண்திங்கள் சூடி விரும்பி பரவும் தனி கடம்பூரீர் பைங்கண் வெள்ளேற்றனல் பாதம் இரவும் பகலும் பணிய இன்பம் நமக்கதுவாமே. இழிபடுமின் சொல்லி நாட்கள் இருங்குழல் மேலிசைந்தேற தெளிபடு கொள்கை கலந்த தீத்தொழிலா கடம்பூரில் ஒளி தருவெண் பிறை சூடி ஒன்னுதலோடுடனாகி புலியதலாடை புனைந்தான் பொற்கழல் போற்றுது நாமே. பறையொடு சங்கம் இயம்ப பல்கொடி சேநெடுமாடம் கரையுடை வேல்வரி கண்ணா கலையொலி சேர்கடம்பூரில் மறையொலி கூடிய பாடல் மருவிய நின்றாடல் மகிழும் பிறையுடை வாசடையானை பேண வல்லார் பெரியோரே. தீவிரிய கழலார்ப்ப சேயெறி கொண்டிடு காட்டில் நாவிரி கூந்தன பேய்கள் நகை செய்ய நட்டம் நவின்றோன் காவிரி கொன்றை கலந்த கண்ணுதலான் கடம்பூரில் பாவிரி பாடல் பயில்வார் பழியொடு பாவம் இலாரே. தன் புனல் நீள் வயல் தோறும் தாமரை மேலனம் வைக்க கண் புனல் காவில் வண்டேற கள்ளவிழும் கடம்பூரில் பெண் புனை கூருடையானை பின்னு சடை பெருமானை பண்புனை பாடல் பயில்வார் பாவம் இலாதவர் தாமே. பலிகெழு செம்மலர் சார பாடலொடாடல் அராத கவிகெழு வீதி கலந்த கார்வயல் சூழ்கடம்பூரில் ஒளி திகழ் கங்கை கலந்தான் ஒண்ணுதலால் உமை கேள்வன் புலியதலாடையினான்றன் புனைகழல் போற்றல் பொருளே. பூம்படுகீர் கயல் பாய புள்ளிரிய புறங்காட்டில் காம்படு தோழிய நாளும் கண் கவரும் கடம்பூரில். மேம்படு தேவியோர் பாகம் மேவியம் மானென வாழ்த்தி தேம்படு மாமலர் தூவி திசை தொழ தீய கெடுமே. திருமருமார்பில் அவனும் திகழ் தரு மாமலரோனும் இருவருமாயறி ஒன்னா எரியுருவாகிய ஈசன் கருவறை காலில் அடர்த்த கண்ணுதலான் கடம்பூரில் மருவிய பாடல் பயில்வார் வானுலகம் பெறுவாரே. ஆடை தவித்தரங்காட்டும் அவர்களும் முந்துவராடை சோடைகள் நன்னெறி சொல்வார் சொல்லினும் சொல்லல கண்டீர். வேடம் பல பல காட்டும் விகிர்தனம் வேதம் முதல்வன் காததனின் நடமாடும் கண்ணுதலான் கடம்பூரில். விடை நவிலும் கொடியானை வெண்கொடி சேர் நெடுமாடம் கடை நவிலும் கடம்பூரில் காதலனை கடற்காழி. விடை நவிலும் கொடியானை வெண்கொடி சேர் நெடுமாடம் கடை நவிலும் கடம்பூரீர் காதலனை கடற்காழி. நடை நவில் ஞான சம்பந்தன் நன்மையாலேத்திய பத்தும் நடை நவில் ஞான சம்பந்தன் நன்மையாலேத்திய பத்தும் படை நவில் பாடல் பயில்வார் பழியொடு பாவம் இலரே. படை நவில் பாடல் பயில்வார் பழியொடு பாவம் இலரே. திருச்சிற்றம்பலம்.